9 திருப்பொற்சுண்ணம். திருச்சிற்றம்பலம். முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி முளைக்குடம் தூபம் நல் தீபம் வைமின் சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டு இசைமின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின் அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. பூவியல் வார்சடை எம்பிரார்க்கு பொன் திருச்சுண்ணம் இடிக்க வேண்டும் மாவின் வடுவகிர் அன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள் கூவுமின் தொண்டர் புறம் நிலாமே குனிமின் தோழுமின் எம் கோன் எம் கூத்தன் தேவியும் தானும் வந்து எம்மை ஆள செம்பொன் செய் சுண்ணம் இடித்தும் நாமே. சுந்தர நீர் அணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழில் சுடர் வைத்து கொடியிடுமின் அந்தரர் கோன் அயன் தன் பெருமான் ஆழியான் நாதன் நல்வேலன் தாதை எந்தரம் ஆள் உமையாள் கொழுநர்க்கு ஏய்ந்த பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. காசு அணிமின்கள் உலக்கையெல்லாம் காம்பு அணிமின்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாச வினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. அரகு எடுப்பார் அயனும் அரியும் அன்றி மற்று இந்திரனோடு அமரர் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மிற் பின்பல்லது எடுக்க ஒட்டோ செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திரு ஏகம்பன் செம்பொற் கோயில் பாடி முறுவல் செவ்வாயினீர் முக்கண் அப்பர்க்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. உலக்கை பல ஓச்சுவார் பெரியர் உலகமெல்லாம் உரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியோமே ஆண்டு கொண்டு நான்மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்து ஆர்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடக மெல்லடியார்க்கு மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. வாழ்த்தடங்கண் மட மங்கை நல்லீர் வரிவளை ஆர்ப்ப வன்கொங்கை பொங்க தோள் திரு முண்டந் துதைந்து இலங்க சோத்தம்பிரான் என்று சொல்லிச் சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி ஞாயிற் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே.
வையக மெல்லாம் உரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடிப் பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணிதில்லை வாணனுக்கே ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனொடும் ஆட ஆட செங்கயல் கண்பனி ஆட ஆட பித்து எம்பிரானொடும் ஆட ஆட பிறவி பிறரொடும் ஆட ஆட அத்தன் கருணையொடு ஆட ஆட ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. மாடு நகைவாள் நிலா எரிப்ப வாய்திறந்து அம்பலவம் துடிப்ப பாடுமின் நம்தம்மை ஆண்டவாறும் பணிகொண்ட வண்ணமும் பாடிப் பாடி தேடுமின் எம்பெரு மானைத் தேடி சித்தம் களிப்ப திகைத் தேறி ஆடுமின் அம்பலத்து ஆடினானுக்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. மையமர் கண்டனை வான நாடர் மருந்திணை மாணிக்கக் கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்து ஆட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போது அரிக்கண் இணைப்பொன் தொடித்தோள் பையரவு அல்குல் மடந்தை நல்லீர் பாடிப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. மின்னிடைச் செந்துவர் வாய்க் கருங்கண் வெண்ணகை பண்ணமர் மென்மொழியீர் என்னுடை ஆரமுது எங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகட்குத் தன்னுடைக் கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடை பூண்முலை மங்கை நல்லீர் பொன் திருச்சுண்ணம் இடித்தும் நாமே. சங்கம் அரற்ற சிலம்பு ஒலிப்ப தாழ்குழல் சூழ்தரும் மாலை ஆட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப அறா இறைக்கும் கற்றைச் சடைமுடியான் கழற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்கப் பொன் திருச்சுண்ணம் இடித்தும் நாமே. ஞானக் கரும்பின் தெளியைப் பாகை நாடற்கு அரிய நலத்தை நந்தார் தேனைப் பழச்சுவை ஆயினானைச் சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனைப் பிறப்பறுத்து ஆண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும்பு ஏற வாழ்த்தி பானல் தடங்கண் மடந்தை நல்லீர் பாடிப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. ஆவகை நாமும் வந்து அன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனாவிலும் கண்டு அறியாச் செம்மலர்ப் பாதங்கள் காட்டும் செல்வச் சேவகம் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்றச் சேவகன் நாமங்கள் பாடிப் பாடிச் செம்பொன்செய் சுண்ணம் இடித்தும் நாமே.
தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடைமேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனக மாமழு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனக மாக நஞ்சு உண்டல் பாடி பொன் திருச்சுண்ணம் இடித்தும் நாமே. அயன்தலை கொண்டு செண்டாடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொன்று உரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி ஏந்தென முப்புரம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்று ஆடி ஆடி நாதருக்குச் சுண்ணம் இடித்தும் நாமே. வட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென்தில்லை பாடி சிற்றம்பலத்து எங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுண கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் அரவம் பாடி ஈசருக்குச் சுண்ணம் இடித்தும் நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியுமாய் இருளாயினார்க்கு துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கு பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. ஆடப்பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. திருச்சிற்றம்பலம்.